மும்மொழி கொள்கையை ஏற்காததால ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை வந்து மத்திய அரசு விடுவிக்கல. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தை நாட இருக்கிறோம்னு முதல்வர் தெரிவிச்சிருக்கிறார். இது குறித்து உங்களுடைய
இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எதை எதையெல்லாம் அவர்களால் போராடி வெற்றி பெற முடியவில்லையோ அதையெல்லாம் முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த நான்காண்டு கால ஆட்சியில் தமிழகத்திற்கு, தமிழக மக்களுக்கு எந்த விதமான பயனுள்ள திட்டங்களையும் அவர் கொண்டு வரவில்லை. அப்படி கொண்டு வர கொண்டு வராதோடு மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் மக்களும் அமைதியாக வாழ முடியாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதையெல்லாம் திசை திருப்பதற்காகத்தான் இது போன்ற கருத்துக்களை இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
லஞ்ச ஒழிப்புத்துறை
பொது பொதுப்பட்டியல் பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றாவிட்டால் தாழ்த்தப்பட்டவருக்கும் பிற்படுத்தப்பட்டவருக்கும் கல்வின்றது எட்டாக்கனியாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே சொன்ன கருத்து இதோடு நான் ஒப்பிடுகிறேன். அவர் நான்காண்டு காலத்தில் சாதிக்க முடியாத, மக்களுக்கு தொண்டு செய்யாத காரணத்தினால் இது போன்ற உணர்வுகளை தூண்டக்கூடிய கருத்துக்களை சொல்லி தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான்.
நான்கு ஆண்டு காலம் ஆட்சி முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த நிலையில இப்போ வந்து ஆரணி எம்எல்ஏ, அதாவது சேவூர் ராமச்சந்திரன் அவங்க வீட்டுல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்துறாங்க. வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததா வந்து வழக்கு பதிவு பண்றாங்க.
எவ்வளவு ஒரு சந்தர்ப்பவாத ஆட்சியாக இருக்கும் பாருங்கள். ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலம் நிறைவு பெறுகிறது. நான்கு ஆண்டுகளுக்கு பின்பாக அதிகமான சொத்துக்களை சேர்த்து என்று லஞ்ச ஒழிப்புத்துறையை அனுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இதற்கு கண்டித்து ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை அவரோடு தொடர்ந்து நானும் இந்த ஆட்சியை கண்டிக்கிறேன்.
மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இந்த முறை வந்து மூணு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்தணும்னு பரிந்து மின் வாரியத்தை பரிந்துரைச்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
வரட்டும்.
ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டணம் உயர்ந்துட்டே இருக்கு. கடந்த முறை ஜூலை மாசம் கடந்த ஆண்டு நாலு புள்ளி எட்டு சதவீதம் மின் கட்டணம் உயர்ந்தது. மாதம் மாதம் மின் கணக்கீடு செய்யப்படும் சொன்னாங்க. ஆனா ஆண்டா ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டணம் உயர்ந்துட்டே இருக்கு.
அவர் கொடுத்த ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளில் எந்த வாக்குறுதியுமே முழுமையாக நிறைவேற்றவில்லை. ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொன்னார் அல்லவா? அவர் தேர்தல் முடிந்தவுடனேயே அனைத்து குடும்ப உறுப்பினர் உள்ள தலைமை பொறுப்பில் இருக்கின்ற அந்த சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அனைத்து குடும்பங்களுக்கும் வழங்கும் என்றுதான் தேர்தல் அறிக்கையை சொன்னார்.
அப்படி கொடுப்பதை இரண்டு ஆண்டுகள் கழித்து மூன்று ஆண்டுகளை கழித்து தான் கொடுத்தார்கள். அப்படி கொடுத்தது கூட பல்வேறு காரண காரியங்களை சொல்லி சுருக்கி விட்டார்கள். இப்படி கொடுத்த ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளில் எதையுமே நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். அதிலே தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் முன்னிறுத்தி மக்களை ஏமாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் நிச்சயமாக ஏமாற மாட்டார்கள். அதற்கு இதுவே எடுத்துக்காட்டு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்தவர்கள் இன்று விலகி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அவர்களுடைய ஆட்சியும் அவருடைய நடவடிக்கையும் பிடிக்காமல் தான் வந்திருக்கிறார்கள். எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக மீண்டும் மக்கள் எங்களுக்கு ஆதரவளித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலே இருக்கின்ற கூட்டணியை வெற்றி பெறச் செய்து மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக எங்களுடைய போற்றுதலுக்குரிய எடப்பாடி அவர்கள் வருவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மசோதா ஒப்புதலுக்கு உச்சநீதிமன்றம் கால நிர்ணயம் விதிச்சிருந்தாங்க. இந்த கால நிர்ணயம் விதிக்கிறது தொடர்பாக குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திடம் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றமும் குடியரசுத் தலைவரும் இன்வால்வா இருக்கக்கூடிய இந்த விஷயத்துல முதல்வர் ஸ்டாலின் எட்டு மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, மாநில சுயாட்சியை பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் அவருக்கு எழுந்த சந்தேகங்களை மீண்டும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளிடத்திலே வினாவாக வைத்திருக்கிறார். அந்த வினாவிற்கு அவர்கள் என்ன பதில் சொல்லுகிறார்கள் என்பதை எதிர்பார்க்காமலேயே இதிலும் அரசியல் செய்ய அவர் ஆசைப்படுகிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். நிச்சயமாக அவர் ஏமாறுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.